இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவ மனுக்குலத்தின் பாவ பாரத்தை சுமந்தவராய் கல்வாரி சிலுவையிலே தொங்கும்போது அவர் தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுப்பதற்கு முன்பாக கூறின வாசகமாகும். இதே வசனத்தை தீர்க்க தரிசன புஸ்தகமாக சங்கீத புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறத்தாழ 700 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அதிலே தெளிவாக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்றும், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர் என்றும் தாவீது கூறுகிறதை பார்க்க முடியும். இது எத்தனை ஆச்சரியமான விஷயம் என்று பாருங்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வை சேவர்கள் பிடித்து கொண்டு போனபோது அவருடைய சீஷர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள் யாவரும் ஓடிவிட்டார்கள். பேதுருவும் கூட அவரை தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டார். ஆனால் அதெல்லாவற்றையும் விட பிதாவும் அவரை கைவிட்டு விட்டார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாங்க முடியாத துக்கத்தை அனுபவித்தார். ஒருபுறம் சரீரத்தில் தாங்கொண்ணா வேதனை, மறுபுறம் பிதாவாகிய தேவனால் கைவிடப்பட்ட நிலைமை. இந்த நிலைமையில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும்போது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த சத்தமாக கூறினார். இந்த கேள்விக்கு பதிலும் ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் தரப்பட்டுள்ளது. ஆபகூக் என்கிற தீர்க்கதரிசி அவருடைய புஸ்தகத்தின் முதல் அத்தியாயம் 13ஆம் வசனத்திலே தேவனுடைய குணாதிசயங்களை பற்றி கூறும்போது, தீமையை பார்க்கக்கூடாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே என்று கூறுகிறார். ஆம், தேவன் பாவத்தை பார்க்கக்கூடாத சுத்த கண்ணராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவபாரம் முழுவதையும் தன் பேரிலே ஏற்று சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த காரணத்தால் பிதா தமது முகத்தை மறைத்து கொண்டார். அவர் பாவத்தை பார்க்கக்கூடாதவர், அவர் அநியாயத்தை சகிக்க கூடாதவர். ஆகவே அவர் தம்முடைய முகத்தை மறைத்து கொண்டார் என்று பார்க்கிறோம். உண்மையில் நம் பாவங்களை நீக்குவதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி சுத்திகரிப்பதற்காக கல்வாரி சிலுவையில் தம்முடைய மாசற்ற தூய இரத்தத்தை சிந்தினார்.
யாரெல்லாம் தங்களுடைய பாவத்தை அங்கீகரித்து கிறிஸ்துவின் பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து தேவனிடத்திலே மன்னிப்பு வேண்டும் என்று கேட்கும்போது தேவன் அவர்களை அன்போடு கூட பார்க்கிறார். அன்பின் கண்களினால் பார்க்கிறார். அவர்களை தம் அண்டையிலே சேர்த்து அரவணைத்துக் கொள்ளுகிறார். அவர்கள் பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் பெற்று நித்திய ஜீவனையும் பெற்று சதா காலங்களிலும் மகிழ்ச்சியாய் வாழுவார்கள். நீங்களும் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.